அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விசுத்தி சக்கரத்தை தூண்டக்கூடிய, அதில் சுரக்கக்கூடிய இந்த நாளமில்லா சுரப்பியை சுரக்க செய்யக்கூடிய யோகாசன பயிற்சிகளை தான் பார்க்க போறோம். ஸோ போன பதிவில் நம்ம அநாகத சக்கரத்தை பற்றி பார்த்துருந்தோம். பொதுவாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த 7 சக்கரங்கள்ல மூலாதாரா, சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா, சரஸ்காரா. ஸோ இந்த விசுத்தி சக்கரம் அப்படிங்கிறது நம்முடைய இந்த தொண்டை பகுதியில இருக்கக்கூடிய ஒரு சக்கரம். ஸோ இது வந்து எப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நஞ்சுக்களை முறிக்கக்கூடிய ஒரு சக்கரம். இதோட ஆற்றல் இது நல்லா இருந்தாதான், குறிப்பா பாத்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய அந்த செரிமான மண்டலம் செரிக்கணும் அப்படின்னாலும் இந்த விசுத்தி சக்கரா வந்து நமக்கு நல்லா வேலை செய்யணும். ஸோ இந்த விசுத்தி சக்கரா அப்படிங்கிறது நம்முடைய இந்த தைராய்டு சுரப்பியை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ தைராய்டு சுரப்பில ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு, அந்த சுரப்பி சரியா சுரக்கல, இல்லை அளவுக்கு அதிகமா சுரந்தது அப்படின்னா ஸோ உடல்ல நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். அதான் நம்ம சொன்ன மாதிரி குறிப்பா செரிமான பிரச்சனைகள் வந்து ஏற்படுறதுனால உடல் எடை குறையிறது, உடல் எடை அதிகமாகிறது, இந்த மாதிரி அதுக்கப்புறம் மாதவிடாய் பிரச்சனை வர்றது, நிறைய பிரச்சனைகளை வந்து இந்த உடல் வந்து சந்திக்கும். ஸோ இப்போ இந்த பயிற்சிகளை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா இந்த தைராய்டு சுரப்பி வந்து சரியா சீரா சுரக்கும். அதே மாதிரி உடம்பும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இப்போ இந்த பயிற்சி எப்படி செய்யணும்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஸோ இந்த விசுத்தி சக்கரா பார்த்தீங்கன்னா நம்மளோட தொண்டை பகுதியில் இருக்கிறதுனால முதல்ல நம்ம கழுத்துக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சி வந்து நம்ம செய்யணும். இந்த மாதிரி சப்பனக்கால் போட்டு உட்காந்துக்கோங்க. இல்லை பத்மாசனா போட முடியும்னா பத்மாசனம், இல்லை வஜ்ராசனா போட முடியும்னா அந்த வஜ்ராசனா போட்டுக்கலாம். இல்லை எனக்கு தரையிலே உட்கார முடியாது அப்படின்னா நீங்கள் சேர்ல கூட உட்காந்து இந்த பயிற்சியை செய்யலாம். முதுகை நேராக வச்சுக்கணும். ஸோ ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி சின்முத்திரா வச்சுக்கோங்க. முதல்ல கழுத்துக்கு நல்லா பயிற்சி கொடுக்கணும். மெதுவாக என்ன செய்யணும், கழுத்தை அப்படியே திருப்பணும். மெதுவாக டேன் லெஃப்ட், அதே மாதிரி ரைட். ஸோ இந்த மாதிரி இடது பக்கம் வலது பக்கம் ஒரு 10 தடவை என்ன செய்யணும், மெதுவாக செய்யணும். ஸோ இந்த பயிற்சியை வந்து நீங்க தினமும் கட்டாயம் செய்யணும். அதே மாதிரி கழுத்தை என்ன பண்ணணும், பக்கவாட்டில் சைட்ல இந்த மாதிரி வளைக்கணும். ஸோ மெதுவாக செய்யணும். சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி படக்கு படக்குன்னு வேகமாக செய்வாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது, மெதுவாக செய்யணும். அதே மாதிரி கழுத்து மேலே அப், அப்படியே கீழே டவுன். ஸோ கீழே டவுன் பண்ணும்போது முடிஞ்சால் உங்களுடைய அந்த சின் வந்து செஸ்டில் படுற மாதிரி தொட்டு பார்க்கணும்.
ஸோ ஏற்கனவே கழுத்து வலிலாம் இருக்கிறவங்க ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேண்டாம், மெதுவாக செஞ்சால் போதும். நான் வந்து சின்ன வச்சு செஸ்ட்டை தொட போகிறேன் அப்படின்னு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். ஸோ நார்மலாக எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறவங்க இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த கழுத்துக்குள்ள பயிற்சியை ஒரு 10 தடவை என்ன செய்யணும், நீங்கள் செய்யணும். ஸோ முடிச்சதுக்கு அப்புறமும் நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ அடுத்ததா சேது பந்தாசனா. இந்த மாதிரி படுத்துக்கோங்க. காலை மடக்கி வச்சிடணும். காலுக்கு தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். உங்களுடைய கணுக்காலில் இந்த மாதிரி பிடிக்கணும். ஸோ கணுக்காலில் பிடிச்சி கால் குதிங்காலெல்லாம் தூக்கக்கூடாது. கணுக்காலில் பிடிச்சிட்டு இடுப்பை மட்டும் மெதுவாக என்ன செய்யணும், இப்படி மேலே தூக்கணும். ஸோ இதில் ஒரு 10 வினாடி அப்படியே வச்சிருக்கணும். இப்போ சிலவங்களுக்கு இந்த மாதிரி காலை பிடிச்சு தூக்க முடியாது. நீங்கள் என்ன பண்ணலாம், கையை இந்த மாதிரி வெளியிலே வச்சுக்கோங்க, ஓப்பனில் வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டு இதில் என்ன பண்ணணும், மெதுவாக. சிலவங்களுக்கு இப்படி இருக்கும் கை, இந்த அளவுக்குலாம் வராது, பரவாயில்ல. உங்கள் கை எந்த அளவுக்கு இருக்குமோ அதை வச்சுட்டு காலை வந்து தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டு இடுப்பை மட்டும் அப்படியே மெதுவாக மேலே தூக்கி பார்க்கணும். நீங்கள் தொடர்ச்சியாக பயிற்சி பண்ண பண்ண நாளாக ஆக இதை நீங்கள் பிடிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன செய்யணும், பிடிச்சி என்ன பண்ணலாம், இந்த மாதிரி தூக்கி பார்க்கலாம். இறக்கும் போதும் அதே மாதிரி மெதுவாக இறக்கணும். முடிச்சதுக்கப்புறம் காலை நீட்டி நல்லா மூச்சு இழுத்து விடணும். அதுக்கு அடுத்து சர்வங்காசனா, ஷோல்டர் ஸ்டாண்ட். ஸோ உடம்ப ஃபுல்லாக மேலே தூக்கணும், இடுப்பை பிடிச்சிட்டு படுத்துக்கணும். காலை சேர்த்து வைங்க. காலை சேர்த்து வச்சுட்டு மெதுவாக என்ன பண்ணணும், காலை தூக்கணும். அப்புறமா அப்பர் பாடியை உடம்ப தூக்கும் போது
இந்த மாதிரி இடுப்பில் கை வச்சு தூக்கி பார்க்கணும். ஸோ இதில் ஒரு 10 வினாடி அப்படியே வச்சுருக்கணும். ஆரம்பத்தில் நீங்கள் நல்லா பயிற்சி பண்ணுறீங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இதில் ஒரு 30 வினாடி இல்லை 50 வினாடி கூட வச்சிருக்கலாம். மெதுவாக இறக்கணும்.
சிலவங்களுக்கு இந்த மாதிரி நேரடியாக தூக்க முடியாது. நீங்க யாரோட உதவியோட என்ன செய்யணும், தனியா செஞ்சு கீழே விழுந்துடக்கூடாது.
இப்போ சர்வங்காசனத்தை படுத்துட்டு எனக்கு நேரடியா தூக்க முடியாது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு பவன முத்தாசனம் செய்யற மாதிரி என்ன பண்ணும், மெதுவா அப்படி பின்னாடி படுக்கணும். இந்த ஃபோர்ஸ்லேயே தூக்கி பார்க்கணும். முதல்ல அப்படி நிப்பாட்ட முடியாது, உடனே இறக்கிடணும். ஸோ திரும்ப என்ன செய்யணும், இந்த மாதிரி போட்டு பார்க்கணும். ஆரம்பத்தில் ஒரு 5 வினாடி 10 வினாடி இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நல்லா வந்ததுக்கப்புறம் நல்லா நேராக நிப்பாட்டிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு முதுகை நேராக வச்சுக்கோங்க. ஸோ கைக்கு வந்து வெயிட் தெரியக்கூடாது. உங்களுடைய சின்னுக்கும் செஸ்ட்டுக்கும் இடையில இடைவெளி இருக்கக்கூடாது. ஸோ அதுதான் சரியான சர்வங்காசனம்.
அதே மாதிரி மெதுவாக இறக்கிடணும். முடிச்சதுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ இந்த சர்வங்காசனம், இந்த சேது பந்தாசனம், இந்த மாதிரி ஆசனங்கள்லாம் போடும்போது நம்ம கழுத்தெல்லாம் எந்த பக்கமும் திருப்பக்கூடாது, நேராக தான் வச்சிருக்கணும், நேராக தான் பார்க்கணும். அதுக்கப்புறமா ஹலாசனம். இப்போ சர்வங்காசனம் போட்டோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி கால் முட்டியை மடக்காம காலை பின்னாடி வைக்கணும். கையை இந்த மாதிரி பக்கவாட்டில் வச்சுக்கணும். வச்சுட்டு காலை சேர்த்து வைக்கணும். மெதுவாக என்ன செய்யணும், முட்டியை மடக்காம காலை மெதுவாக மேலே தூக்கி அப்படியே சர்வங்காசனம் போகிற மாதிரி கொண்டு போகணும். அப்புறமா மெதுவாக என்ன செய்யணும், முட்டியை மடக்காம காலை கீழே வைக்க முயற்சி பண்ணி பார்க்கணும். கையை இந்த மாதிரி ஓப்பனில் வச்சுக்கணும். இப்போ ஹலாசனம் வந்து சிலவங்க ஆரம்பத்தில் பழகும்போது ரொம்ப கடினமாக இருக்கும். நீங்கள் இந்த காலை கொண்டு போய் பின்னாடி வைக்கிறீங்க இல்லையா, அதில் வந்து நீங்கள் நேரடியாக தரையில் வைக்க முடியல, ஒரு சேரோ இல்லை ஒரு சின்ன மேசை மாதிரியோ ஏதோ ஒன்று கொஞ்சம் உயரமாக வச்சுட்டு நீங்கள் அதில் கொண்டு போய் என்ன செய்யலாம், காலை வைக்கலாம். அப்படி எடுத்துகிட்டு போறீங்கன்னா இந்த சேர் இருந்துச்சுன்னா சேர்ல இந்த மாதிரி வச்சுக்கணும், அவ்வளோதான். அப்புறம் நாள் ஆக ஆக நீங்கள் உயரத்தை குறைச்சிட்டே வரணும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யலாம், நல்லா பழகிட்டீங்கன்னா நீங்கள் சர்வங்காசனம் போடுறீங்க இல்லையா, இதுல இருந்துட்டே முட்டியை மடக்காம என்ன செய்யணும், ஹலாசனா போட்டு பார்க்கணும். இதெல்லாம் எனக்கு நல்லா வருது, ஈஸியா இருக்குன்னா கையை இந்த மாதிரி லாக் பண்ணி வச்சும் பாருங்க. இதுல ஒரு 10 வினாடி அப்படியே வச்சிருக்கணும். மெதுவா ரிலாக்ஸ். திரும்ப சர்வங்காசனா போக முடியும் அப்படின்னா சர்வங்காசனா போயிட்டு கூட நீங்க என்ன பண்ணலாம், அப்படியே ரிலாக்ஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ண முடியாதுன்னா நீங்க நேரடியாக ஹலாசனா முயற்சி பண்ணுங்க. திரும்ப அப்படியே ரிட்டர்ன் வந்துருங்க. முடிச்சதுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ ஆசனா போடும்போது கழுத்தை மட்டும் எந்த பக்கமும் திருப்பக்கூடாது. ஸோ அதுக்கு அடுத்த ஆசனம் மச்சாசனம். இந்த மாதிரி படுத்துக்கோங்க. படுத்துட்டு பத்மாசனா போடணும். பத்மாசனா போட்டு காலை மெதுவாக அப்படியே கீழே இறக்கணும். கையை இந்த மாதிரி தோள்பட்டை பக்கத்தில் வச்சிடணும். வச்சுட்டு மெதுவாக என்ன பண்ணணும், கழுத்தை அந்த மாதிரி வளைச்சி தலையை இந்த மாதிரி உள்ள வைக்கணும். ஸோ ஆரம்பத்தில் இந்த மாதிரி வச்சு நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. இது ஒருவேளை எளிமையா இருக்கு அப்படின்னா மெதுவா கையை எடுத்து உங்க கால் பெருவிரல இந்த மாதிரி பிடிக்கணும். அதுக்கப்புறமா இந்த எல்போவை கீழே வைக்க முடியுமான்னு முயற்சி பண்ணணும். இதுல நல்லா மூச்சு இழுத்து விடணும்.
திரும்ப கையை வச்சு தான் நீங்க என்ன பண்ணணும், தலையை ரிலீஸ் பண்ணணும். நேரடியா பண்ணக்கூடாது. ஆசனம் முடிச்சதுக்கு அப்புறம் காலை நீட்டி நல்லா மூச்சு இழுத்து விடணும். அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய ஆசனம் மார்ஜாரி ஆசனா. இந்த மாதிரி வஜ்ராசனம் உட்காந்துக்கோங்க. கையை இந்த மாதிரி முன்னாடி வைக்கணும். எனக்கு வஜ்ராசனம் உட்கார முடியாது அப்படிங்கிறவங்க நீங்க நேரடியாவே முட்டாங்கால் போட்டு இந்த ஆசனத்துக்கு போயிடணும். கைக்கு தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சிருக்கணும். கால் முட்டிக்கு தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சிருக்கணும். பின்னாடி இருக்கக்கூடிய பாதத்துக்கும் தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கணும். ஸோ கை எல்போலாம் மடக்கக்கூடாது. கழுத்துக்கும் முதுகெலும்புக்கு மட்டும்தான் பயிற்சி கொடுக்கணும். முதுகெலும்பை இப்படி பின்னாடி வளைக்கும் போது அப்படியே மேலே பார்க்கணும். திரும்ப முதுகெலும்பை நல்லா அப்படி வெளியில கூன் மாதிரி வளைக்கணும். இப்போ நல்லா குனிஞ்சு உள்ள பார்க்கணும். உங்களுடைய சின்ன வச்சு செஸ்ட்டை தொட்டு பார்க்கணும். நிப்பாட்டாம ஒரு மூமெண்ட்லேயே மெதுவா செஞ்சா போதும். ரொம்ப வேகமா அப்படி படக்கு படக்குன்னு செய்யக்கூடாது. மெதுவா ஒண்ணு போல செய்யணும். உள்ள குனியும் போது மட்டும் உங்க நாடியை வச்சு நெஞ்சை அப்படியே தொட்டு பார்க்கணும். நல்லா மேல பார்க்கணும். நல்லா உள்ள குனியணும். முதுகு நல்லா வெளியில வரணும். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 தடவை மெதுவாக செஞ்சு பார்க்கணும். இல்லை எனக்கு கொஞ்ச நேரம் நிற்க முடியல, கையெல்லாம் வலிக்குன்னா நீங்கள் ஒரு 5 தடவை செஞ்சுட்டு என்ன பண்ணலாம், மெதுவாக அந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸ் பண்ணிட்டு திரும்ப என்ன பண்ணலாம், செய்யலாம். முடிச்சதுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடணும். இப்ப பார்த்த இந்த மார்ஜாரி ஆசனத்தை நீங்க என்ன பண்ணலாம்னா, நீங்க மற்ற ஆசனங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணலாம், இந்த ஆசனத்தை செய்யலாம். மற்ற ஆசனங்கள்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியாகவும் இந்த ஆசனத்தை செய்யலாம். ஸோ 2 டைம் செய்யறது வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உடம்பு வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளா இருக்கும், செய்யறதுக்கும் கொஞ்சம் எளிமையா இருக்கும் மற்ற பயிற்சிகளும். ஸோ இப்போ பார்த்த இந்த பயிற்சிகளை நீங்க தொடர்ச்சியா செஞ்சுட்டே வந்தீங்கன்னா இந்த தைராய்டு சுரப்பி வந்து நல்லா உங்களுக்கு இயங்கும். அந்த விசுத்தி சக்கரா வந்து நமக்கு நல்லாவே என்ன பண்ணும், செயல்படும். நம்ம சாப்பிடக்கூடிய அந்த உணவு முழுமையா ஜீரணமாகி உடம்புக்கு தேவையான ஆற்றல் வந்து நல்லா கிடைக்கும். அதாவது நம்மளோட மணிப்பூர சக்கரம் நல்லா இயங்கணும் அப்படின்னா இந்த விசுத்தி சக்கரம் வந்து நல்லா இயங்குனாதான் அந்த சக்கரங்களும் வந்து இயங்கும். ஸோ இந்த 7 சக்கரங்களையும் ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒவ்வொரு தொடர்புகள் இருக்கு. ஒரு சக்கரம் நல்லா வேலை செஞ்சா இன்னொரு சக்கரத்தை தூண்டும், இன்னொரு சக்கரம் நல்லா வேலை செஞ்சா அது இன்னொரு சக்கரத்தை தூண்டும். அந்த மாதிரி ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் அந்த நாளமில்லா சுரப்பிகளுக்கும் நிறைய தொடர்புகள் உண்டு. ஸோ அதனால இந்த பயிற்சிகளை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு சரியாகிறத நீங்க பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நலமுடன் இருங்கள். நன்றி.